ஆட்சியில் உள்ளவர்கள் சில பண்புள்ள மக்களுக்கு யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதில் கயவர் இருக்கிறான். பொருளாதாரத்தை நாய் மாதிரி பொருளாதாரத்தை நாய் மாதிரி எலும்புக்கு ஒரு மாதிரி சாப்பிட்றான். ஏடே, நாட்டுக்கு சொத்துரா இது. அரசாங்க சொத்து அத்தனையும் சிவன் சொத்துரா. அரசாங்க சொத்து அத்தனையும் நாம் கொடுத்த வரி. அந்த சொத்து சிவன் சொத்து. மறைமுகமாக திருடுகிறாய். ஏய், மறைமுகமாக திருடிட்டு வர, நீ கோடிக்கணக்காக சேர்த்துக்கிட்டு வர, பல்லாயிரக்கணக்காக கோடி சேர்த்துக்கிட்டு வர. தண்டிக்கப்படுவாய், தண்டிக்கப்படுவாய், தண்டிப்போம் உன்னை. நான் சொல்ல முருகன் சொல்லுகிறான், முருகன் சொல்லுகிறான். ஏமாறா, யாரும் எங்களை ஏமாற்ற முடியாது. கருப்பு எனக்கு குழந்தைகளுக்கு தெரியும். இந்த உலகத்தில் யார் யார் என்ன செய்கிறான் என்பது முருகனுக்கு தெரியும். அவன் ஆசி பெற்றுக்கொள்ளுங்கள், தண்டிக்கப்படாதீர்கள் என்று சொல்கிறேன். ஆகவே இந்த சங்கம் உலக நன்மைக்கு வந்த சங்கம். இந்த சங்கத்தில் உள்ளவர்கள் ஆசான் முருகப்பெருமான தொண்டர்கள் வந்த தொண்டர்கள். ஆகவே இந்த சங்கம் ஆட்சிக்கு வந்தால் உலக நிம்மதியாக இருக்கும்.